Hello CM Punk, எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். பால் ஹேமனுக்கு நீங்கள் உதவி செஞ்சிருக்கீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பால் ஹேமனுக்கு நான் உதவி செஞ்சது அது என்னோட தனிப்பட்ட விஷயம். பால் ஹேமனுக்கும் எனக்கும் பல தனிப்பட்ட விஷயம் இருக்கும். அவர் ஒரு நல்ல நண்பர். ஆனால் அதை பற்றி இங்கே பேசுறதுக்கு சரியான நேரம் இது இல்லை.
செத் ரோலின்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
செத் ரோலின்ஸை பார்த்து நான் சண்டைக்கு ஓட போவதில்லை. ஆனால் என் மீது உள்ள வெறுப்பால் seth Rollins ரொம்பவே குழப்பம் அடைஞ்சிருக்கிறான், என்ன பண்ணுறோன்னு தெரியாமல். இவ்வளோ பேசுகிற seth Rollins வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி நினைச்சு பார்க்கணும். ஒரு முறை என்கிட்ட வந்து பங்க் எனக்கு ஒரு ரெஸ்லராக எனக்கு ஒரு பயிற்சி இல்லைங்கன்னு கேட்டுக்கொண்டதான் இந்த seth Rollins. seth Rollins செஞ்சதாக சொல்லக்கூடிய வரலாற்றுலாம் WWEல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே நான் செஞ்சிட்டேன். நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் seth Rollins இப்போ செஞ்சிருக்கிறான். இப்போ புரியுதா? seth Rollins நான் இல்லாததுனால தான் இந்த இடத்துல டாப் 10ல இருக்கிறான். நான் இருந்திருந்தா seth Rollins டாப் 10ல இருந்திருக்க மாட்டான். இப்போ நான் வந்துட்டதுனால seth Rollins அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி பெஞ்சுக்கு போகணும். டாப் 10 லிஸ்ட்லாம் வர்றதுக்கு யோசிக்க கூட முடியாது. ஏன்னா seth Rollins அதுக்கு தகுதியே இல்லை. ஆனால் seth Rollins ஒரே ஒரு நல்ல வேலை மட்டும்தான் செஞ்சுருக்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இல்லாததுனால என்னோட இடத்த நிரப்பதுக்காக அவன் உருவாக்கப்பட்டான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்னைக்கு ஷீல்டை விட்டு பிரிஞ்சு வெளில வந்தானோ அப்போ தான் ஷீல்டை பிரேக்கப் பண்ணனோ அப்போ தான் அவனுக்கு இந்த அங்கீகாரம் கிடச்சிச்சு. இதுதான் அவனுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆனால் வந்து seth Rollins என் கூட மீண்டும் மோதும்போது ஆனால் அவன் என்னோட இடத்த இனிமே பிடிக்க முடியாது. ஏன்னா நான் வந்துட்டேன். அதனால் அவன் பேக் பெஞ்சில் போய் உட்கார சொல்லுங்க அப்படின்றதான் என்னுடைய பதில். Thank you CM.